கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 13ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் 102ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, திக்கற்றவர்கள் என்றால் யாரெல்லாம் அடிப்படை வசதிக்காக, அடிப்படை அமைதிக்காக, அடிப்படை சந்தோஷத்திற்காக யாரையோ எதிர்பார்த்து நிற்கிறார்களோ அவர்கள் அனைவரும் திக்கற்றவர்கள். அடுத்த நான் என்ன செய்ய போகிறேன் என்று தெரியாமல் கேள்விக்குறியோடு நிற்கிற அனைவரும் திக்கற்றவர்கள். இன்றும் கூட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இப்படியாக எந்த காரியத்தின் நிமித்தம், எந்த குழப்பத்தின் நிமித்தம், எந்த வேண்டுதலின் நிமித்தம் திக்கற்று நிற்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு இன்று அவர்களுக்கு செவி கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு என்று சாலமோன் ராஜா சொல்லுகிறார். விதைக்க ஒரு காலம் உண்டு, அறுக்க ஒரு காலம் உண்டு, சிரித்து மகிழ ஒரு காலம் உண்டென்றால் அழுகவும் ஒரு காலம் உண்டு. அப்படியாகத்தான் ஏதோ ஒரு காரணத்தினாலே நம்முடைய கடந்த நாட்களிலே பலதரப்பட்ட துக்கங்களோ வேதனைகளோ தடங்கல்களோ இருந்திருக்கலாம். ஆனால் இன்று கடவுள் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அப்படியான தடைகளை இதுவரை சந்தித்து வந்த மக்களுக்கு, பலவீனங்களை இதுவரை சந்தித்த மக்களுக்கு இன்று ஒரு விடுதலை கொடுப்பேன். அவர்கள் என்ன வேண்டுதல்களை நம்பிக்கையோடு என்னிடம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு நான் இன்று பதில் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையையும் நம்முடைய உள்ளத்திலே அப்படியே பதிப்போம். கடவுளின் மீது முழு நம்பிக்கையோடு இந்த விண்ணப்பத்தை அர்ப்பணித்து ஒரு விசுவாச அறிக்கையாக நாம் ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது, நன்றி செலுத்தும் பொழுது, இந்த வாக்கின்படியாகவே இன்று நம்முடைய வேண்டுதல்களுக்கு கடவுள் செவிசாய்ப்பார், பதில் கொடுப்பார். உங்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாயின் கருவிலே உருவான நாள் முதல் அறிந்திருக்கிறீர் அப்பா. நாங்கள் எந்த வேண்டுதல்களுக்காக இத்தனை நாட்கள் காத்திருந்தோமோ இன்று அந்த வேண்டுதலுக்கு பதில் கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் சாட்சியாக எடுத்து நிறுத்த வேண்டும் என்று உமது திருப்பாதங்களிலே நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு விடுதலை நாள், நம்முடைய மன்றாட்டுக்கு பதில் வரும் நாள். ஆகவே உற்சாகத்தோடு கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள், கடவுளை மகிமைப்படுத்துங்கள். ஆமேன். God bless you.